Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம yakini pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, white pulao தான். இதை வந்து மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம், பீஃப்லேயும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நான் முக்கால் கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் நல்லா கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் மூணு, தனியாக ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாமே நீல வாக்கில் தான் வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு ஆறு பச்சை மிளகாவை. ஒரு நாலு தக்காளியை ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாவை முழுசாக வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவுக்கு வச்சுருக்கேன். புதினாவும் கொ கொத்தமல்லியும் ஒரு ஒரு புடி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு நாலு பட்டை, அஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சாறு லவங்கம், ஒரு டீஸ்பூன் மிளகு, பெரிய ஏலக்காய் ஒரு மூணு, அன்னாசி பூ ஒரு நாலு, ஒரு டீஸ்பூன் சாஜீரா. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான தாளிப்பு சாமானுங்க. நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய், நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஐம்பது எம்எல் நெய் வச்சுருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன், தோல் உரித்து. ரோஸ் வாட்டர் தேவையான அளவுக்கு வச்சுருக்கேன். ஒரு மூணு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன கப்பு தயிர், ஒரு ஐம்பது எம்எல் தயிர், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், மூணு டீஸ்பூன் உப்பு. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றி அதை கொதிக்க வைப்போம், அரிசி வேக வைக்க. இப்போ பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அது சூடானதும் அதில் வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போட்டுடலாம். அதை நல்லா வறுத்து எடுக்கலாம். இப்போ நான் அதை பொரித்து எடுத்துட்டேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் அதே எண்ணெயில் ஒரே ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் தனியாக வெட்டி வச்சுருந்தேன்ல, அதை இப்போ நம்ம இந்த எண்ணெயில் போட்டு நல்லா செவக்க பொரித்து எடுத்துக்கணும். இதை போட்டு நல்லா செவக்க விடுங்க. இந்த மாதிரி இந்த அளவில் செவந்தால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக ஆற வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா சாமான்லாம் அதில் போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அது கூடவே அந்த மூணு வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம தக்காளியை அது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு அது கூட அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகாவையும் அதில் போட்டுக்கலாம்.
சோம்பு தூளும் தனியா தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப குழையக்கூடாது. இப்போ நம்ம சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த சிக்கன் கலரு வெள்ளையாக மாறும். வெள்ளையாக மாறினதுக்கப்புறம் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கலாம். உப்பு நீங்கள் சரி பார்த்து போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கிளறி விடுங்க. இந்த சிக்கனு கலர் ஒயிட் கலராக மாறணும்.
அரிசி வேக வைக்கிற தண்ணியில் ஒரு பிடி உப்பும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் போட்டுக்கிறேன்.
அப்புறம் பாஸ்மதி ரைஸை அதில் போட்டுடலாம். சிக்கனில் அந்த ஏற்கனவே நம்ம பொரித்து வச்ச அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டோம்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும்.
உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் இந்த கிளாஸில் அஞ்சு கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன்.
அதே அஞ்சு கிளாஸ் அளவு தண்ணி தான் அதில் ஊற்றுறேன். ஏற்கனவே அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதுவும் ஒரு கணக்கில் தான் இருக்கும். இப்போ நம்ம அரிசி முங்குற அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இது மேலே ஒரு மூடி ரோஸ் வாட்டர் ஊற்றிடலாம். ஊற்றிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொத்தமல்லி, புதினா, பொரித்து வச்சுருக்கிற வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு விட்டுடலாம். நெய்யை இதில் சுற்றிலும் ஊற்றி விட்டுடலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் பன்னீரையும் இப்படி தெளித்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷமும் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா yakini pulao ரெடி. இப்போ பாருங்கள், இந்த புலாவை சாப்பிட்டு பார்த்துட்டு திரும்ப திரும்ப செய்ய சொல்லி உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க வீட்டில் எல்லோரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடல. பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு. இது கூட மட்டன் கிரேவியோ இல்லை சிக்கன் கிரேவியோ கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அடுத்த ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.